ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டுக்களம் பகுதியில் India வினுடைய தலை சிறந்த ஐடி கம்பெனியான T C S பற்றி பேச போகிறோம். அந்த நிறுவனத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர். இது அந்த நிறுவனம் பற்றிய என்னுடைய புரிதல் மட்டுமே ஒழிய முதலீட்டுக்கான ஆலோசனையோ அல்லது அறிவுறுத்தலோ இல்லை. முதலீடு செய்ய விரும்புபவர்கள் முதலீடு சார்ந்த ஆய்வுகளை தனியே செய்து அதன் பிறகு உங்கள் முதலீட்டு முடிவுகளை எடுக்க நான் வேண்டிக் கொள்கிறேன். T C S என்ற நிறுவனமே ரெண்டாயிரத்துல இந்த டெக் பூம் நடந்து கிராஷ் ஆனதுக்கு அப்புறமாக இந்திய பங்குச்சந்தைக்கு வந்த ஒரு நிறுவனம். ஸோ அந்த டெக் பூம் நடந்த போது T C S வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக தான் இருந்தது. அது வந்து பப்ளிக் மார்க்கெட்ஸ்க்கு வரவே இல்லை, லிஸ்டிங் நடக்கவே இல்லை. அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் T C S listing வந்தது. லிஸ்ட் ஆனதுலேருந்து இன்று வரைக்கும் T C S நிறுவனத்தினுடைய மதிப்பு பல மடங்கு கூடி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு வளர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நிறுவனத்தினுடைய ஒவ்வொரு பங்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு வர்த்தகமாகிறது. ஆகவே இந்த காலகட்டத்தில் T C S பங்குச்சந்தையிலிருந்து எந்த பணத்தையும் நிதியையும் திரட்டவில்லை. இன்னும் சொல்ல போனால் நிதியே இல்லாமல் இந்த நிறுவனம் கடந்த பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அவங்க சம்பாதிக்கிற லாபத்தை வச்சு அவங்க வந்து தொடர்ந்து இயங்கி வருகிறார்கள். T C S இவ்வளவு ஒரு வளர்ச்சியை கண்டு இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து இந்திய பொருளாதாரத்தின் ஒரு முக்கிய நிறுவனமாக இருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளில் அதனுடைய வருவாய் பத்து சதவிகிதம் கூடியிருக்கிறது. அவங்களோட இபிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஏர்னிங்ஸ் பர் ஷேர், ஒரு பங்கு வருமானம் ஒம்பது பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு. ஸோ நீங்கள் இந்த வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்பெக்டாகுலர் வளர்ச்சின்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஸ்டெடி காம்பவுண்டராக தான் இந்த நிறுவனத்தினுடைய பொருளாதார எண்ணிக்கைகள்லாம் இருக்குது. ஆனாலும் இதில் முக்கியமாக இந்த நிறுவனத்தை பற்றி தனித்துவமான சில விஷயங்கள் இருக்கின்றன. முதல்ல சொல்லணும்னாக்கா இதனோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் இருக்குது. அதாவது நூறு ரூபாய் வருவாய் இருந்தால் இருபத்தஞ்சு ரூபாய் அவங்களுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இருக்குது. இவ்வளவு ஹை ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் உள்ள நிறுவனங்கள் டாடா குழுமத்தில் கிடையாது. இந்திய பொருளாதாரத்திலே ஐடி அல்லது சில கன்சியூமர் சார்ந்த நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இவ்வளோ ஹை ஆப்ரேட்டிங் மார்ஜின்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய கிளைண்ட்ஸ்ன்னு சொல்ல போனாக்கா இப்பொழுது இருக்கக்கூடிய அவங்க கிளைண்ட்ஸ்க்கு அவங்களுடைய ப்ரொஃபைலை பார்க்கும்போது ஐம்பது மில்லியனுக்கு மேலே உள்ள கிளைண்ட்ஸ் நூற்றி அஞ்சு பேரும், நூறு மில்லியனுக்கு மேலே உள்ள கிளைண்ட்ஸ் நாற்பத்தி மூணு ஒம்பது பேர் இருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை. அதாவது பெரிய கஸ்டமர்ஸ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அவங்களுடைய ஸ்திரத்தன்மை இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பெரிய நிறுவனங்களுக்கு இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சேவைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கிளைண்ட்ஸ் நிறைய அக்வயர் பண்ணும்போது அந்த நிறுவனம் வந்து இன்னும் ஸ்டேபிளான நிறுவனமாக இருக்கும். இன்னொரு விஷயம் TCS பற்றி சொல்லணும்னாக்கா, இந்த ஆண்டு அவங்களுடைய மொத்த லாபம் எவ்வளவோ அது மொத்தமும் அவங்கள்ட்ட பணமாக ரெடியாக இருக்குது. நீங்கள் நூறுரூவா லாபம் சம்பாதிச்சிங்கன்னா அந்த பணத்தை மொத்தம் கேஷாக வச்சுருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பணம் வாடிக்கையாளர்கிட்ட இல்லை, அந்த பணம் வேற எந்த இடத்துலையும் இல்லை. அவங்க செலவு பண்ணி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மொத்த லாபத்தையும் அவங்க கேஷாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அடையக்கூடிய அந்த நிகர லாபம் இருக்க நெட் ப்ராஃபிட், அதில் எண்பது சதவீதத்தை அவங்க டிவிடெண்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ அது பங்குதாரர்களுக்கு மறுபடியும் போய் சேர்கிறது. அது TCS முக்கிய பங்குதாரர் டாடா சன்ஸ், அந்த நிறுவனத்துக்கு போகிறது. அதோடு சேர்ந்து எல்லா முதலீட்டாளர்களுக்கும் போய் சேர்கிறது. அந்த பணம் டிவிடெண்டாக நமக்கு கிடைக்கிறது. இந்த வருஷம் ரெண்டு வகையான டிவிடெண்ட் கொடுத்தாங்க, ரெகுலர் டிவிடெண்ட், ஸ்பெஷல் டிவிடெண்ட். நூறுரூவா லாபம் சம்பாதிச்சா அதில் எண்பது ரூபாயை டிவிடெண்டாக கொடுத்துட்டாங்க. இப்போ எவ்வளோ லாபம் சம்பாதிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. அதில் எண்பது பர்சன்ட் அவங்க டிவிடெண்டாக கொடுத்துட்டாங்கன்னா பார்த்துங்க. இப்போ எவ்வளோ பணம் அந்த நிறுவனம் அதனுடைய பங்குதாரருக்கு கொடுக்கறதுன்னு க யோசிச்சு பாருங்க. ஸோ ஸ்பெக்டாகுலராக வந்து அந்த ஆப்ரேட்டிங் மெட்ரிக்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது மிக இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த பணத்தை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருவாரியான பணத்தை நமக்கு கொடுத்துட்றாங்க. வெறும் ஒரு ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் தான் அவங்களுடைய மொத்த ஃபண்ட்ஸ்லேயே வந்து அவங்க முதலீடுகள் செய்கிறார்கள். அது தவிர கொஞ்சம் பணத்தை வந்து வேற நிறுவனங்கள் வாங்குற ஒரு பதிமூணு பர்சன்ட். ஸோ இருபது பர்சன்ட்டை வருங்காலத்துக்கு முதலீடு செய்வதோடு பாக்கி எண்பது பர்சன்ட்டை ஷேர் ஹோல்டர்ஸ்க்கே திருப்பி கொடுத்துட்றாங்க. பொதுவாக இது மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு பணத்தை நிறைய திரும்பி கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் அதிக மதிப்பை பங்குச்சந்தையில் பெறுகின்றன. அந்த ஒரு ஆஸ்பெக்டை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த கம்பெனியை பற்றி நான் எடுத்துக்கிட்டேன். அப்போ என்ன அர்த்தமாகுதுன்னா, அந்த நிறுவனம் ரெகுலராக அவங்க பிஸ்னஸை கண்டக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கேபிட்டலே தேவையில்லை. அப்போ அவங்க கடன் வாங்க வேண்டிய இடத்துலயே இல்லை. அவங்க வந்து சம்பாதிக்கக்கூடிய மொத்த லாபம் அவங்கள்ட்ட ப்ராஃபிட்டாக அவைலபிளாக இருக்குது, கேஷாக இருக்குது. அந்த கேஷை வச்சுட்டு அந்த நிறுவனத்தினுடைய போர்டு வந்து என்ன வேணால் செய்யலாம். பைபேக் பண்ணலாம், டிவிடெண்ட் கொடுக்கலாம், வேற கம்பெனிஸை அக்வயர் பண்ணலாம், அப்புறம் கேபெக்ஸ் பண்ணலாம். நாலு விஷயங்கள் பண்ணலாம். இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக FMCG கம்பெனிஸ் தான் இந்த மாதிரி லாபம் சம்பாதிச்சாக்கா அந்த பணத்தை மொத்தமே ஷேர் ஹோல்டர்ஸ் கொடுத்துருவாங்க. FMCG கம்பெனிஸ்னால் நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய இந்த காஸ்மெட்டிக்ஸு, உணவுப் பொருட்கள், ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரியான பொருட்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்.
அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மொத்த பணத்தையும் நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு நிறுவனம் இதே அளவுக்கு ஒரு ஆளுமையோடு நடத்தப்படுகிறது என்றால் அது ஒரு பெரிய சாதனையாக தான் நான் பார்க்குறேன். அது மட்டுமல்ல, இந்த நிறுவனத்தின் பங்குகள் இன்னைக்கு டாடா குடும்பத்தின் குழுமத்தின் மொத்த மதிப்பில் மிகப்பெரிய அளவை அவங்க தான் இன்னைக்கு ஆக்குபை பண்றாங்க. ஸோ மற்ற நிறுவனங்கள்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய பெரிய நிறுவனங்களாக இந்த குரூப்பை வந்து தாங்கி பிடித்தார்களோ அவர்களுடைய நிலை இன்று சற்றே சரிந்து TCS அந்த இடத்தை பிடித்து இருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. இனி வரும் காலங்களில் வளர்ச்சி என்பது இந்த நிறுவனங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போவே லாஸ்ட் ஃபைவ் இயர் காகரே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் க்ரோத் பத்து பர்சன்ட் தான் இருக்கு. ஆனால் இந்த நிறுவனத்தை பற்றி அதிகமாக நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் அவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கிட்டே இருக்கு. ரெண்டாவது, இந்த வளர்ச்சி ஸ்டெடியாக இருக்கும். மூணாவது, அவங்க சம்பாதிக்கிற பணத்தில் பெருவாரியான பணத்தை நமக்கு திருப்பி கொடுத்துட்றாங்க டிவிடெண்டை. ஸோ எப்பெல்லாம் இந்த ஷேர் இறங்குதோ அதை வாங்குறவங்க தொடர்ந்து டிவிடெண்டே நிறைய ஏர்ன் பண்ணிடுறாங்க. ஸோ வட்டி விகிதங்கள் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் டிவிடெண்டுக்காகவே இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்யக்கூடிய முதலீட்டாளர்களும் அதிகம். இதுதான் TCS பற்றிய இப்போதைய பார்வை. தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய அந்த ஸ்ட்ரெங்க்ஸையும் வீக்னஸையும், அது ஏன் இவ்வளவு மரியாதையை பெற்றிருக்கிறது என்பதையும், அல்லது சில ச சமயங்களில் மரியாதையை ஏன் பெறவில்லை என்பதையும் தொடர்ந்து உங்களோடு நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். இது உங்கள் களம், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேரும் பண்ணுங்கள். முதலீட்டுக்களம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.